என்ன தெய்வத்தை கும்பிடணும், போருக்கு போறப்ப என்ன தெய்வத்தை கும்பிடணும்னு கரெக்டா சப்த கன்னிகள்னு பிரிச்சு வழிபட்ட ஒரே இனம் இந்த தேவேந்திர குலம்தான். வேற எவனுக்கும் அந்த அறிவு கூட கிடையாது. அதனாலதான் தேவேந்திரர்கள் வாழும் ஊர்களில் மட்டுமே காளி மாரி என்ற தெய்வங்கள் இருக்கும். ஏன்னா ஏறும் போரும் இரண்டு கண்களாய் வாழும் இனம் இந்த தேவேந்திரன். அதனாலதான் அந்த ரெண்டு சாமி அங்க இருக்கும். நீங்கள் பொது ஜனநாயக அரசியலில் போய் எம்எல்ஏ, சேர்மன், அமைச்சர், முடிஞ்சா முதலமைச்சர், இல்ல பாரத பிரதமர், ஜனாதிபதி கூட அங்க அதை இந்த தேவேந்திர குலம் வரவேற்குது. ஆனா நீங்க ஒரு கட்சிக்கு போனோம்னா அங்க என்ன பண்றீங்கன்னா, அங்க யாரு இருந்தா பின்னாடி பாண்டியா அப்படின்னு ஒரு போடு போடுறீங்க. அங்கேயே அவன் உங்களுக்கு ஆப்படிச்சிடுறான். இது உண்மை, நான் கண்ணால பார்த்தது. அங்க ஓபிஎஸ், இபிஎஸ், அதிமுக, ரெட்டலை, எம்ஜிஆர், புரட்சி தலைவி அண்ணா ஒரு மயிர் மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ கவுண்டரு, இவன் தேவர், நீ உள்ள வராதன்னு போராட்டம் பண்றான். அதுதான் சமுதாய ஒற்றுமை. இன்னைக்கு சமுதாய ஒற்றுமை இல்லாத ஒரே காரணத்தினாலதான் இன்னைக்கு இருக்கன்குடி மாரியம்மன் போய் நம்ம அருள் வாங்குறத விட்டுட்டு இருக்கன்குடி மாரியம்மனை காப்பாத்துறதுக்கு இங்க எல்லாம் நிக்கிறோம். இதை விட கேவலம் ஏதாவது வேணுமா இந்த சமுதாயத்துக்கு? முக்காவாசி புல்லா யூடியூப்ல புள்ள பக்கிறவனா இப்ப இருக்கானுங்க. எதுல? பேஸ்புக், வாட்ஸ்அப். அப்படியே அந்த வாட்ஸ்அப்ல ஒரு போட்டுறது, ஏய் தேவேந்திரா எழுந்து வா, எந்திரிச்சு வா, மயிரை புடுங்கி வா, கத்தியை தூக்கிட்டு வா, கடப்பாரை தூக்கிட்டு வா. ஒன்னும் தூக்க முடியாது. உன் சித்தப்பன், பெரியப்பன், மாமே, மச்சானோட உரிமை அங்க பறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு உனக்கு ரோசம் வர மாட்டேங்குது. ஐயோ KKSSR சொல்லிட்டாங்க, கேடிஆர் சொல்லிட்டாங்க, என்ன அவன் வீட்டுல சம்மந்தமா பண்ணிருக்க உனக்கு பொத்துக்கிட்டு வர்றதுக்கு? இருக்கன்குடி ஆலயங்கிற விஷயங்கிறதோட தேவேந்திரனோட அரசியல் ஆலயம் எல்லாம் கலந்து இருக்கு. நீங்க அதை இருக்கன்குடி விஷயமா பார்க்காதீங்க. நம்மள்ட்ட இருக்கிற ஒரே ஒரு உரிமை இந்த ஓட்டு போடுற உரிமை தான். நம்மளோட ஸ்ட்ரென்த். இதை வச்சுதான் அவனை நம்ம பயமுறுத்த முடியும். இருக்கன்குடிய மீட்டு எடுக்கணும். இருக்கன்குடிய மீட்டு எடுக்காம விட்டுட்டா தேவேந்திரனுடைய பாரம்பரியமும் அழிஞ்சுதான் போகும். நீயா அனுப்பிட்டா நல்லது, நாங்களா வந்து அனுப்புனா உனக்கு கேவலம். கேவலம் இல்லாம அவனை உடனடியாக அந்த ஊரை விட்டு அப்புறப்படுத்து, இதுவே உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லை என்றால் ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் இருக்கன்குடி நோக்கி வருவோம். இருக்கன்குடி கோயிலை நோக்கி வருவதற்கு எங்கள் காளியை வழிபட்டு மாரியம்மை பார்க்க வருவோம்.
இந்த மலையை நமக்கு கொடுக்கிற மாரியம்மாவுக்காக இந்த இடத்துல கூடியிருக்கோம். ஏன்னா தெய்வங்களை கூட மலைக்கு என்ன தெய்வத்தை கும்பிடணும், போருக்கு போறப்ப என்ன தெய்வத்தை கும்பிடணும்னு கரெக்டா சப்த கன்னிகள்னு பிரிச்சு வழிபட்ட ஒரே இனம் இந்த தேவேந்திர குலம்தான். வேற எவனுக்கும் அந்த அறிவு கூட கிடையாது. அதனாலதான் தேவேந்திரர்கள் வாழும் ஊர்களில் மட்டுமே காளி மாரி என்ற தெய்வங்கள் இருக்கும். ஏன்னா ஏறும் போரும் இரண்டு கண்களாய் வாழும் இனம் இந்த தேவேந்திரன். அதனாலதான் அந்த ரெண்டு சாமி அங்க இருக்கும். இனத்தை காக்க போறப்ப காளியை கும்பிட்டுட்டு போவான், குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு உழவு தொழில் செய்யறப்ப மாரியை கும்பிட்டுட்டு போவான். மாரியை கும்பிட்டுட்டு போனா மழை வரும், காளியை கும்பிட்டுட்டு போனா வதம் செய்வோம். இதுதான் எங்க பிறப்பு. இப்பேற்பட்ட இந்த இனத்திற்கு இப்படி ஒரு சோதனையா? அது இருக்கன்குடிக்கு வந்த சோதனையா? எல்லா அரசியல் கட்சிகளிலும் நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனா இதுல என்ன பிரச்சனைனா, மற்ற சமுதாயத்துக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் உள்ள வேறுபாடு. நீங்கள் பொது ஜனநாயக அரசியலில் போய் எம்எல்ஏ, சேர்மன், அமைச்சர், முடிஞ்சா முதலமைச்சர், இல்ல பாரத பிரதமர், ஜனாதிபதி கூட ஆகுங்க, அதை இந்த தேவேந்திர குலம் வரவேற்குது. ஆனா நீங்க ஒரு கட்சிக்கு போனோம்னா அங்க என்ன பண்றீங்கன்னா, அங்க யாரு இருந்தா பின்னாடி பாண்டியா அப்படின்னு ஒரு போடு போடுறீங்க, அங்கேயே அவன் உங்களுக்கு ஆப்படிச்சிடறான். இது உண்மை, நான் கண்ணால பார்த்தது. உன்னோட பலம் என்ன பலவீனம் என்னன்னே உன்னால அறிய முடியல. இந்த தேவேந்திரோட பலம் என்ன பலவீனம் என்ன, அதுக்கு உங்களை குறை சொல்லவே முடியாது. ஏன்னா நாடார்களோட ஒரு ஆதிக்கத்துக்கு நாடார் சமூகத்தை கைதூக்கி விடுறதுக்கு காமராஜருங்கிற ஒரு நல்ல தலைவர் வந்தார். அவர் அவர்களுக்கு அரசியலை கற்பித்தார். நான் ஒண்ணுமில்லாம வேணா போயிடவனா இருக்கிறேன். ஏன் என்னோட சட்டிப்புட்டியெல்லாம் பார்த்தா ஒண்ணுமே இல்லை. ஆனா ஒட்டுமொத்த டிஎம்டி பேங்க்ல இருந்து நாடார் சமுதாயத்தை பார்த்தா கோடி கோடியா உருவாக்கி வச்சுட்டு போயிட்டாரு. அவர் அவர்களுக்கு அரசியலை போதிச்சார். தேவர் சமூகம் அவங்களுக்குன்னு எந்த சமுதாய அரசியலும் கிடையாது. அவர்கள் எந்த கட்சியிலனாலும் சரி போய் அமைச்சர் பதவி வாங்கிக்குவாங்க, எல்லாம் வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி அவங்க சமுதாயத்துக்கு ஒண்ணுனா ஒண்ணு சேர்ந்து அவங்க உரிமைக்காக குரல் கொடுப்பாங்க. ஒரு ஏடிஎம்கே அமைச்சர் இருக்கட்டும், இந்த பாருங்க இப்ப ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு அதிமுக ரெண்டா பிரிஞ்சிருச்சு. ஓபிஎஸ் தனியா போயிட்டாரு, இபிஎஸ் போயிட்டாரு. அங்க ஓபிஎஸ் இபிஎஸ் அதிமுக ரெட்டல எம்ஜிஆர் புரட்சி தலைவி அண்ணா ஒரு மயிர் மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ கவுண்டரு, இவன் தேவர், நீ உள்ள வராதன்னு போராட்டம் பண்றான். அதுதான் சமுதாய ஒற்றுமை. யாரா வேணாலும் இருந்துட்டு போ, ஓபிஎஸ் தேவர், நீ கவுண்டரு, உன்ன உள்ள விட மாட்டோம். அங்க இந்த ரெட்டலை நான் எம்ஜிஆர் வழியில வந்தேன், ஜெயலலிதா வழியில வந்தேன், அண்ணா தான் எனக்கு பேர் இயக்கம்லாம் கிடையாது. அங்க ஜாதி தான். அப்ப முதலில் உடலில் ஓடுற ரத்தம் தேவேந்திரன், அப்புறம் தான் நீ அதிமுகவா திமுகவா காங்கிரஸா பிஜேபியா எல்லாமே. இன்னைக்கு சமுதாய ஒற்றுமை இல்லாத ஒரே காரணத்தினாலதான் இன்னைக்கு இருக்கன்குடி மாரியம்மன் போய் நம்ம அருள் வாங்குறத விட்டுட்டு இருக்கன்குடி மாரியம்மனை காப்பாத்துறதுக்கு இங்க எல்லாம் நிக்கிறோம். இதை விட கேவலம் ஏதாவது வேணுமா இந்த சமுதாயத்துக்கு? இங்க இருந்து பொண்ணு இருக்கன்குடிக்கு போகுது, பதினெட்டு பட்டிக்கு போகுது, அங்க இருந்து பொண்ணு இங்க வருது, அணக்கரப்பட்டிக்கு பொண்ணு அங்க போகுது, மதுரை மாவட்டத்துக்கு போகுது, திண்டுக்கல் மாவட்டம், எல்லா மாவட்டத்துக்கும் பொண்ணு கொடுக்கறது, பொண்ணு எடுக்கிறது, போறது, சம்பந்தம் கலக்கிறதுக்கு எல்லாம் பண்றது. ஆனா இருக்கன்குடிக்கு ஒண்ணுனா இங்க மூடிக்கிட்டு படுத்துக்கிறது, இருக்கன்குடிக்கு ஒண்ணுனா மூடிட்டு காந்திராஜன் தானே செத்தான், வாசுதேவநல்லூர்ல செத்தானா, சங்கரன் கோயில்ல செத்தானா, இல்ல வந்து திருநெல்வேலியில செத்தானா? சாகரமே அங்கங்க சாகட்டுமே, நமக்கு என்ன? முக்காவாசி புல்லா யூடியூப்ல புள்ள பக்கிறவனா இப்ப இருக்கானுங்க. எதுல? பேஸ்புக், வாட்ஸ்அப். அப்படியே அந்த வாட்ஸ்அப்ல ஒரு போட்டுறது, ஏய் தேவேந்திரா எழுந்து வா, எந்திரிச்சு வா, மயிரை புடுங்கி வா, கத்தியை தூக்கிட்டு வா, கடப்பாரை தூக்கிட்டு வா. ஒன்னும் தூக்க முடியாது, ஒண்ணுமே தூக்க முடியாது. என்னைக்கு வந்து ஜனநாயக அரசியல்ல நீ நெஞ்ச நிமித்தி கேள்வி கேட்கிறையோ அன்னைக்கு தான் அந்த சமூகம் மேன்மை பெறும். இன்னைக்கு இந்த விருதுநகர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்துல இன்னைக்கு வந்து இருக்கன்குடி கோயில் பிரச்சனை அதிமுக காலத்தில் வைத்த ஒரு அறங்காவலர் திமுகவிலும் தொடர்றான். சரி இருக்கட்டும். அப்ப இப்ப திமுகவில் இருக்கும் இந்த தேவேந்திர குலத்தை சேர்ந்த நிர்வாகிகள் என்ன பண்றாங்க? திமுகவில் நம்ம ஆளுகளே இல்லையா? அப்ப அவங்க அமைச்சர்கிட்ட போலையா? மாண்புமிகு இந்த இந்த விருதுநகர் மாவட்டத்தை கட்டி காப்பாத்தி தேவரையும் தேவேந்திரர்களையும் நாடார்களையும் தான் தோல்ல சுமக்கும் KKSSR போய் சொல்லலையா?
ஐயா எங்க சமூகம் என்னையா எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனையா இருக்கு, பரம்பரை அறங்காவலர்னு அந்த திருட்டு பையில வச்சுக்கிட்டு இருக்கோம். அவன் சாமிக்கு தலையில கொடுத்த மயிரிலேயே ஆட்டையை போட்டவன் விட்டா நாளைக்கு சாமி சிலையை கொண்டு போயிருவான் அப்படின்னு சொல்ல வேணாமா? அப்ப சொல்ற கடமை யார்கிட்ட இருக்கு? திராவிட கட்சின்னு சொன்னா கோவம் வந்துருது, ஏன் கட்சி சார்ந்தவனை சொன்னா கோவம் வந்துருது எல்லாருக்கும். யார் முதலில் உன் சகோதரன் அங்க சத்திருக்கான், உன் சித்தப்பன் பெரியப்பன் மாமே மச்சானோட உரிமை அங்க பறிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு உனக்கு ரோசம் வர மாட்டேங்குது. ஐயோ KKSSR சொல்லிட்டாங்க, கேடிஆர் சொல்லிட்டாங்க, என்ன அவன் வீட்டுல சம்மந்தமா பண்ணிருக்க உனக்கு பொத்துக்கிட்டு வர்றதுக்கு? முதலில் உன் புள்ள, அப்ப உன் பிள்ளைக்கு ஒண்ணு, உன் பிள்ளைய அங்க கட்டி கொடுத்துருங்க. உதாரணத்துக்கு கேக்குறேன், ஏதோ நம்ம ஊர்கள்ல இருந்து ஒரு பொண்ணு வாக்கப்பட்டு போயிருக்கு, நம்ம வாக்கப்பட்டு போன பொண்ணு மருமையை இப்ப அங்க இருந்தானா உடனடியா வாசவனூர்ல சங்கரன் கோயில் ராஜபாளையத்துல நம்ம எல்லாம் திரண்டு இருக்க மாட்டோமா? ஏன் அன்னைக்கு காந்திராஜ் பிறந்தப்ப இறந்தப்ப நம்ம திரல்ல? எனக்கு என்ன நமக்கு என்ன? இப்படியே போச்சுன்னா அங்க எரியுது இங்க எரியுது, கடைசியில எல்லாம் எரிஞ்சிடும். இந்த பதிமூணு உயிர் எரிஞ்சு போச்சு பாருங்க. இந்த கதை தான் நடக்கும். Irukkankudi ஆலயங்கிற விஷயங்கிறதோட தேவேந்திரனோட அரசியல் ஆலயம் எல்லாம் கலந்து இருக்கு. நீங்க அதை Irukkankudi விஷயமா பார்க்காதீங்க. ஏன் இந்த திமுக இந்த தேவேந்திர குலம் உழைக்கலையா? அதிமுக இந்த எங்க அப்பா இன்னைக்கு அரும்பாடுபட்டு உழைச்சிக்கிட்டு இருக்காரு. திமுகவும் நம்மால் உழைக்கிறான், அதிமுகவுக்கும் உழைக்கிறான், காங்கிரஸுக்கும் உழைக்கிறான், இந்த பிஜேபிக்காவும் தான் உழைக்கிறாங்க. என்ன பொறுத்தளவுக்கு என் சமூகத்தை காப்பது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தலை வணங்குவேன். அதுல எனக்கு இந்த கட்சி வேறுபாடுலாம் இல்ல. எனக்கு நாளைக்கே கூப்பிட்டு இந்த இருக்கன்குடியில இருக்கிற அந்த பரம்பரை அறங்காவலரை எடுத்துட்டோம்யா, பரம்பரை அறங்காவலர் குழுவெல்லாம் இனிமேல் நீக்கிட்டோம். இங்க பத்து பேர்ல அஞ்சு பேர் தேவேந்திரனை போட்டு இதே KKSSR சொல்லட்டும், நான் சால்வை போட ரெடியா இருக்கேன். ஏன் ஒட்டுமொத்தமா எங்க அப்பால இருந்து ஒட்டுமொத்த சொந்தங்களும் வரோம். எங்களுக்கு அரசோ அரசியல்வாதிகளோ எதிரிகள் அல்ல. உங்களை அவன் பயன்படுத்துறான். அவன் இன்னைக்கு ஓப்பனா ஊருக்குள்ள அந்த ராமமூர்த்தி சொல்றான், என்கிட்ட பணம் இருக்கு, நான் இன்னைக்கு பல கோடி KKSSRக்கும் கொடுத்திருக்கேன் எலெக்ஷனுக்கு, அவர் சேகர் பாபுக்கு கொடுத்திருக்கேங்கிறான். அப்ப அவனை நம்ம எப்படி வீழ்த்துறது? நம்மள்ட்ட இருக்கிற ஒரே ஒரு உரிமை இந்த ஓட்டு போடுற உரிமை தான். நம்மளோட ஸ்ட்ரென்த். இதை வச்சுதான் அவனை நம்ம பயமுறுத்த முடியும். இருக்கக்கூடிய மீட்டு எடுக்கணும். இருக்கக்கூடிய மீட்டு எடுக்காம விட்டுட்டா தேவேந்திரனுடைய பாரம்பரியமும் அழிஞ்சுதான் போகும். இருக்கன்குடிங்கிறது நம்மளோட அரசியலையும் சார்ந்துதான் வருது, நம்மளுடைய வரலாற்றை சார்ந்து தான் வருது. எனவே என் அன்பு சொந்தங்களே, நாட்டாமைகளே, இதோட இந்த கூட்டத்தை முடிச்சோன்ன Irukkankudi ஆலய மீட்பு குழு இப்ப எப்படி அங்க அமைச்சிருக்காங்களோ அதே போல் தமிழகம் முழுக்கும் குழுக்கள் அமைக்க வேண்டும்.